வணக்கங்க. வாங்க, நம்ம இன்னைக்கு நல்ல கம கமன்னு இட்லி மிளகாப்பொடி டேஸ்டியாக எப்படி பண்ணுறது பார்க்கலாம். நம்ம அம்மா பாட்டிலாம் செஞ்சுருப்பாங்க இல்லையா, அதே மெத்தட் தாங்க. இந்த ஒரு மிளகாப்பொடி போதுங்க எல்லாத்துக்குமே. இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க. அதே நேரம் வேலைக்கு போகிறவங்களுக்கும் காலங்காத்தால ஒரு சட்னியெல்லாம் செய்ய முடியலையா, அப்போ இந்த பொடி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இட்லி தோசைக்கு இந்த இட்லி மிளகாப்பொடி ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. வாங்க செய்யலாம். ஒரு கப் அளவுக்கு வெள்ளை உளுந்து பருப்பு இருக்கு இல்லையா, முழு பருப்பு, அதை எடுத்துருக்குங்க. இதை எண்ணெய் ஊற்றாமல் வறுத்துக்கலாம். எப்போவுமே உடனடியாக காலி பண்ணுறதா நீங்கள் எண்ணெய் ஊற்றி வறுக்கலாம். நாலு பொடி வைக்கிறதா எண்ணெய் ஊற்ற தேவையில்லைங்க. உளுந்து பருப்பு எடுத்தாச்சு. இப்போ கடலப்பருப்பு போட்டுக்கலாம். இதையும் வறுத்து எடுத்துக்கலாம். இது கூட மிளகாத்தூள் சேர்த்து வறுத்துக்கலாம். இதையும் வறுத்துட்டுங்க. அரை கப் அளவுக்கு எள்ளு சேர்த்துருக்கீங்க. இதையும் வறுத்துக்கலாம். வறுப்பட்டுச்சு எடுத்துடலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு காஞ்ச கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா வறுக்கலாம். இந்த மாதிரி உடையணுங்க. இப்போது அது கூடயே கல் உப்பு சேர்த்துக்கலாம். நாம் என்ன சேர்த்துருக்கோம்னா, ஒரு கப் உளுந்து பருப்பு, அரை கப் கடலப்பருப்பு, ஒரு 2 டீஸ்பூன் எள், மிளகா வத்தல் ஒரு 15, கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவு, உப்பு சேர்த்துருக்கோம், பெருங்காயம் சேர்த்துருக்கோம். மிளகாய் இந்த மாதிரி உடையணுங்க. ஃபஸ்ட்டு மிளகா பொடியை தனியாக பொடிச்சிக்கலாம். பொடிச்சிட்டு அடுத்து பருப்பு சேர்த்து இந்த மாதிரி பொடிக்கலாம். எல்லாத்தையும் பொடிச்சிடலாம். இப்போ எல்லாத்தையும் கலந்துடலாம். பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி இட்லி மிளகா பொடி கொஞ்சம் நர நரன்னு இருக்கணுங்க, ரொம்ப நைஸாக இருக்கக்கூடாதுங்க. ரொம்ப சூப்பரான இந்த இட்லி மிளகா பொடியை நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு இருக்க சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் லைக்ஸையும் கமெண்ட்ஸையும் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.